செயற்குழு மற்றும் பொதுக்குழு நடைபெற்றது. 91% பொதுக்குழு உறுப்பினர்களும் 99% செயற்குழு உறுப்பினர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டு பொதுக்குழு சிறப்பாக நடைபெற்றது.
நான் இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கேன் பேசும்போது, தேர்தல் நேரத்துல யார் துரோகி யார் நண்பன்ங்கிறது எனக்கு தெரியாதுங்கிறீங்க. இதை வந்து மீண்டும் அதிமுக அது மறுபடியும்
இல்ல, எனக்கு முன்னால் பேசுனவங்க நீங்க அதை கேட்டிருக்க மாட்டீங்க, இல்ல உங்களுக்கு அனுப்புறேன். எதிரியோட போகணுமா, துரோகியோட போகணுமா, இல்ல நண்பரா வர்றவங்களோட போகணுமா அப்படிங்கிறத பொதுச்செயலாளர் முடிவெடுக்கின்றாங்க. தேர்தல் நேரத்துல துரோகி, எதிரி, நண்பன் என்பதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம். அதனால யார் துரோகி, யார் எதிரி, யார் நண்பர் என்றெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தேர்தல் நேரம். அதனால தமிழ்நாட்டின் நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலன் தான் முக்கியம் அப்படிங்கிற கருத்தை தான் நான் சொன்னேன்.
அதிமுக கிடையாதுங்க.
ஆனா இப்ப செங்கோட்டையன் வந்து இப்ப டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் கூடிய விரைவில் வந்து எங்களோட கூட்டணி அமைப்பாங்க அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் தரப்புல வந்து கூறப்படுது. அது
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு சகோதரர். பொறுத்துருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். எங்களுக்கு தான் நானே அதே தானே சொன்னேன், ஒரு மாசம் எங்களுக்கு டைம் இருக்கு. அதனால நாங்க நல்ல முடிவு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டின் நலனுக்கும் ஏற்ற முடிவை உறுதியாக எடுப்போம்.
இப்ப 4 கூட்டணி தான், அதாவது
2026ல கூட்டணியோட சேர்ந்து நாங்க அமைச்சராகவும் இது அரியணை ஏறுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க சார்.
உறுதியாக இந்த முறை எந்த கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட்டணி ஆட்சி அமைகின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாக இருக்கிறது. அந்த நாங்கள் வெற்றி பெறப் போகிற, நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும். அதுல கூட்டணியில நாங்கள் அமைச்சர்களாக வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னேன்.
லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு சிஎம் வந்து வேட்பாளராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவதா விஜய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூணாவதா எடப்பாடி வரதுக்காக கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
லயோலா காலேஜ் 2017 டிசம்பர் மாதம் நான் ஆர்கே நகர் தொகுதியில போட்டியிட்டப்ப அவர்கள் கருத்து கணிப்பெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அதனால லயோலாவுடைய கருத்து கணிப்பை பற்றி நான் குறை சொல்லல, மற்ற கருத்து கணிப்புகளை பற்றி குறை சொல்லல. ஆனா 26 மே மாதம் தமிழ்நாட்டு மக்களின் கருத்து கணிப்பு என்னவென்றது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓய்வூதியம் அறிவிச்சாங்க,
அது வரைக்கும் நீங்க பொறுமையாக இருங்க.
ஓய்வூதியம் அறிவிக்கிறாங்க. ஆனா இடைநிலை ஆசிரியர்களும் இன்னும் சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது
கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாசத்தோட தேர்தல் அறிவிப்பு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஆட்சி ஒரு முடிவுக்கு வருகிற நேரத்துல எப்படியோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இந்த அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
சார், இப்போ
சொல்லி, அதே நேரத்தில் கிட்டத்தட்ட அந்த பென்ஷன் ஆணையத்திற்கு அரசாங்கம் இப்பொழுது அறிவித்ததை நிறைவேற்றுவதற்கே 13,000 கோடியும் ஒவ்வொரு ஆண்டும் 11,000 கோடியும் அதுக்காக நிதி ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அவ்வளவு நிதியை எப்படி நிதி மேலாண்மை செய்ய போகிறார்கள் என்பது இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்தாலும் சரி, புதிய ஆட்சியாளர்கள் வந்தாலும் அது எப்படி முடியும் என்பது பற்றி எனக்கு தெரியவில்லை. அதே நேரத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னும் இன்னைக்கு கூட பார்த்தா பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் உறுதியாக இது அவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்பதை தான் இது காட்டுகிறது.
ஆனா கூட்டணி குறித்து உங்க அறிவிப்பு எப்ப வெளியாகும்?
திமுக
இந்த மாதத்துக்குள்ளார வந்து
இந்த 2026ல 4 முனை போட்டி தான். ஒண்ணு திமுக அதிமுக, அதுக்கப்புறம் பாஜக கூட்டணி இருக்கு, தவெக நாம் தமிழர். இந்த 4 முனை கூட்டணி தான் இருக்கு. நீங்க திமுகவோட போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி பாஜகவோட போக மாட்டேன்றீங்க, நாம் தமிழர் போக மாட்டேங்க. இப்ப இருக்கிறது தவெக ஒண்ணுதான்.
நான் தான் சொன்னேன், எங்களுக்கு எதிரி என்று இந்த நேரத்தில் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, துரோகி என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நண்பர் என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம். அதைத்தான் நாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டேன். அதனால நாங்க இன்னும் முடிவெடுக்கலைங்கிறது உண்மை.
இல்ல, ஒரே ஒரு ஆப்ஷன் தானே இருக்கு.
இன்னொன்னு, நாங்க எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோம். உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதுவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி இருக்கு. நான் அதீத நம்பிக்கையில சொல்லல. அதுல உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறும்.
புதிய பென்ஷன் திட்டம் இந்த தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்.
உங்களுக்கு தெரியும், நான் தேர்தல் வாக்குறுதி இது கிட்டத்தட்ட 5 ஆண்டு முடிய போறப்ப நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எப்படியோ அவர்கள் ஜாக்டோஜியெல்லாம் ஒரு மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே நேரத்துல இதை எப்படி அவர் நிறைவேற்ற போகிறார்கள்? ஏன்னா கடுமையான நிதி நெருக்கடி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த பென்ஷன் திட்டத்திற்கு உடனடியாக 13,000 கோடி தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து 11,000 கோடி ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்க வேண்டியிருக்கு. இதை எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்பது தெரியவில்லை.
எதிர்கட்சியா இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுக்கணும் பொங்கலுக்கு அப்படின்னாரு. இப்ப வெறும் 3000 ரூபாய் வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டுகள் எல்லாம் கொடுக்கவே இல்லை.
ஆக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்காக ஏதாவது பேசுவதா, ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை ஏமாற்றுவதும் தான் இவர்களுடைய நடவடிக்கையா இருக்கு. அதனால இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக அதற்கெல்லாம் தீர்ப்பை வழங்குவார்கள்.
அதிமுக எல்லாமே நீங்க ஒன்றிணைஞ்சு இருந்தா வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி பொதுமக்களோட கருத்தா இருக்கு. நீங்க தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பொதுமக்கள்.
என்னங்க, எங்கள் கூட்டணி நிலைப்பாடு என்ன என்பதை நீங்க உறுதியாக தெரிந்து கொள்வீர்கள். தமிழ்நாட்டு நலனிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனிலும் நாங்கள் கவனமாக இருந்து முடிவெடுப்போம்.
அமித்ஷா வருகை எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய சுற்றுப்பயண நிறைவு விழாவுக்கு நேற்று வந்திருந்தாரு. இன்றைக்கு கூட பொங்கல் விழாவில் கலந்துக்கிறாரு, கோயிலுக்கு செல்றாருங்கிறத நான் பார்த்தேன்.
யாரும் எதிரி இல்ல, யாரும் நண்பர் இல்லைன்னு. அப்ப அதிமுக கூட போய் மீண்டும் நீங்க இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், நான் தான் கிளிப்புள்ள மாதிரி எனக்கு முன்னால் பேசிய நிர்வாகிகள் பேசியதுக்கு நான் சொன்னேன், பேசுறாங்க, நீங்க வந்து எதிரியோடா துரோகியோடா இல்லை நண்பர்களோடான்னு முடிவு செய்யணும், தலைவருக்கு அது அதிகாரம்னு சொன்னாங்க. நான் சொன்ன இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம். அதனால துரோகி யாரு, எதிரி யாரு, நண்பர் யாருன்னா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டின் நலனையும் நமது கட்சியின் நலனையும் மனதில் கொண்டு முடிவெடுப்போம்னு சொன்னேன். அதை பற்றி தான் நாங்கள் எடுக்க போறோம். அதை பொறுத்து இருந்து பார்க்க.
பல மூத்த நிர்வாகிகள் அரசியல் கட்சியினர் வந்து தவெகவை வந்து அணுகி பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. அது தவெகவுக்கு எந்த அளவுக்கு பலத்தை ஏற்படுத்தும்?
பல மூத்த
இது எம்ஜிஆர் காலத்துல ஜேடிடி பிரபாகர் எல்லாம் இருந்தாங்க.
மூத்த நிர்வாகிகள் அரசியல் கட்சி பிரமுகர்கள்
எந்த மூத்த நிர்வாகி, எந்த கட்சியோட மூத்த நிர்வாகி,
ஜேடிடி பிரபாகர்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காங்க.
பிரபாகர்லாம் போயிருக்காரு.
இப்ப தவெகவுக்கு போயிருக்காங்க. இது மாதிரி
யாரு?
ஏசிடி பிரபாகர்.
ஜேடிடி பிரபாகர்
அதனால அது அவருடைய விருப்பம், அவர் போயிருக்காரு.
இல்ல, இது மாதிரி இப்ப பெரிய பெரிய
அதை பத்தி நான் என்ன கமெண்ட் அடிக்கிறேன்?
இல்ல இன்னும் இணைக்கப்படுவாங்க பொங்கலுக்குள்ள அப்படின்னு செங்கோட்டையனும் சொல்லியிருக்காரு.
இல்ல, இன்னும் நிறைய பேர் அங்க போறதா சொல்றாங்க.
இது எந்த அளவுக்கு பலமா இருக்கும், பலவீனமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை பத்தி எல்லாம் நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்தவர்களா, அரசியல் வல்லுநர்கள் தான் சொல்லணும். நான் ஒரு பார்வையாளர் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
தாவக்கால இருந்து உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா கூட்டணி பேச்சு?
நான் தான் சார் பல முறை சொல்லிட்டேன், இனிமேல் திரும்ப திரும்ப அந்த பதில்களை சொல்ல வேணாம். ஏன்னா எனக்கே வாய் வலிக்குது அதுக்கு பதில் சொல்லு.